நிலையற்ற இந்த வாழ்க்கையில நிலைச்சு நிற்கிறது நாம செய்யற தர்மம் மட்டும்தான். உங்ககிட்ட உதவுற மனப்பான்மை இருக்குன்னு தெரியும். ஆனா அந்த உதவுற மனப்பான்மையை வளர்க்கறது தான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம். இன்னும் இந்த பூமியில உதவுற கர்ணன்கள் இருக்கீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு உதவி தேவைப்படுறவங்களை தேடி பயணிக்கிறோம். மனிதன் வாழ்ந்தா மட்டும்தான் மனிதன் வாழ்வான். ஆதரவு தந்து அடையாளம் கொடுக்கலாம். எல்லாம் மாயா. வணக்கம். யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, எனக்கு பிக் டாபிக் தான். Because எனக்கு பிறந்த நாள். இந்த நாளில் சில நல்ல விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினச்சவங்க நான் மட்டும் இல்லை, என்னோட டீமும் சேர்ந்து நினச்சோம். இதன் ஒரு பகுதியாக தான் ஆதரவற்றோர் இல்லங்கள், முதியோர் இல்லங்கள், இன்னும் ஒரு சில இடங்களுக்கு போனோம். அங்கே அவங்களுக்கு முடிஞ்ச உதவிகளை பண்ணோம். ஆக்சுவலாக தேடி போய் சேர்றது தர்மம், அவங்க கேட்குறப்ப நீ செய்கிறது உதவி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கையை நீட்டி நீங்கள் கொடுக்க முடிவு பண்ணிட்டாலே அது உதவி தர்மம் எல்லாத்துக்கும் கடந்து நிற்கிறது தான் நான் சொல்லுவேன் பர்சனலாக. அப்பேற்பட்ட அந்த தருணங்கள் இருக்குல்ல, அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். அதுக்கான பிரதான காரணம் ஒன்றே ஒன்று தாங்க. இதை நாங்கள் உங்ககிட்ட காண்பிச்சு நாங்கள் பேர் எடுக்கணும் அதெல்லாம் கிடையாது. இது பேருக்கான விஷயம் இல்லை. இந்த பூமின்ற வீட்டில் நம்ம தங்கிட்டு இருக்கோம்ல, இதுக்கு வாடகை நீங்கள் ஒன்று கட்டுறதா இருந்தால் மற்றவங்க உதவி பண்ணணும், அவ்வளோதான் சிம்பிளான விஷயம். இதை மைண்டில் வச்சு தான் நாங்கள் போனோங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற ஒரு பத்தாயிரம் பேரில் வச்சுக்கோங்களேன், வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இதில் ஒரு நூறு பேராவது தம்பி நானும் பண்ணுறப்பா அப்படின்னு இறங்கி நீங்களே உதவிகளை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றியாக அதை பார்ப்போங்க. ஸோ என்னோட பிறந்த நாளை நான் மகிழ்ச்சியாக செலிப்ரேட் பண்ணியிருக்கேன் இவங்களோட சேர்ந்து. நீங்களும் பிறந்த நாளில் மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து உங்களுக்கு கையில் காசு வரும்போதோ அதிகமாக இல்லை உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதோ தாராளமாக இறங்கி பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு நீங்கள் பண்ணுற தர்ம உதவியெல்லாம் இருக்குது பாருங்கள், அதை விட பெரிய கிக்கு உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது.
mayam studio நிறுவனரான திரு கார்த்திக் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நம் இல்லத்திற்கு இந்த சிறப்பு உணவளித்ததற்கு நன்றி.
வணக்கம். Akshaya Trust வளசரவாக்கத்திலிருந்து பேசுகிறோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் திரு karthick maayakumar அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களையும் நமது நல்லாசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் நல்ல உடல் நலத்துடன் ஆரோக்கியமாக நீடூழி வாழ இறைவனை மனதார பிரார்த்தனை செய்கின்றோம். அவருக்கு எங்கள் அனைவருடைய இதயபூர்வமான ஆசீர்வாதங்கள். வாழ்க பல்லாண்டு நீடூழி வாழ்க, தீர்காயுஷ்மான் பவக, வாழ்க வளமுடன். இந்த இனிய நாளை கொண்டாட நமக்கு முழு நேர உணவு வழங்கும் அவருக்கும் அவரது குடும்பத்தினர் அனைவருக்கும் நமது நன்றியையும் நல்லாசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் அனைவரும் நல்ல உடல் நலத்துடன் ஆரோக்கியமாக நீடூழி வாழ இறைவனை மனதார பிரார்த்தனை செய்கின்றோம். அனைவருக்கும் எங்களுடைய இதயபூர்வமான ஆசீர்வாதங்கள். வாழ்க பல்லாண்டு நீடூழி வாழ்க, தீர்காயுஷ்மான் பவக, வாழ்க வளமுடன். நன்றியுடன் நல்லாசிகள்.
Happy birthday to you.
ஒவ்வொரு காட்சிகளையும் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க பார்த்தீங்களா? இவ்வளோ தான் மக்களை லைஃபு. இதை போட்டு ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிட்டு எதுக்கு? ஸோ நீங்கள் கண்டிப்பாக உதவிகளை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அந்த நம்பிக்கையோட நிகழ்ச்சியை முடிக்கிறேன். எனக்கு பர்த்டே விஷ் பண்ண எல்லாருக்கும் முதல்ல நன்றிங்க. அதை நான் முதல்ல பதிவு பண்ணி ஆகணும். எவ்வளோ விஷஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் மதுரை பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா என் முகத்தையே மதித்து எடுத்து பேனரில் வச்சு அதுக்கு ஃபோட்டோஷாப்பில் ஒர்க் பண்ணி சில பேர் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க, ப்ரோ நான் உங்கள் ஃபேன் ப்ரோன்னு சொல்லிட்டு. யாருக்கும் யாரும் ஃபேன் இல்லை, நீங்கள் இந்த அளவு இறங்குறீங்களே, ஏன்னா அறிவு சார்ந்து தேடல் இருக்கவங்க நம்ம சேனலுக்கு பெரும்பாலும் வரீங்க. ஸோ இதுக்கு நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும் முதல்ல. இது போல ஒரு சமுதாயத்தை ஆரோக்கியமாக கட்டமைக்க இது போல அறிவு சார்ந்த கான்டென்ட்ஸை தேடி வரவங்களா இருக்கீங்கன்னா நீங்கள் நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்றீங்க பின்னாடி அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயங்க. ஸோ இதுக்காக நான் தான் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கணும். ஸோ நீங்கள் எனக்கு ஃபேன் கிடையாது, நான் தான் உங்கள் எல்லாருக்குமே ஃபேனு. பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த அன்பு உள்ளங்கள் எல்லாருக்கும் மிக்க நன்றிகள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.